அனைவருக்கும் வணக்கம். திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையமானது திறப்பு விழா செய்யப்பட்டு தற்போது மக்கள் பயன்பாட்டில் இருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பேருந்து முனையத்துக்கு நிறைய பேர் வந்து போயிருப்பீங்க. இது மிக பிரம்மாண்டமாக ஒரு விமான நிலையம் போல இந்த பேருந்து நிலையமானது கட்டப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு வியப்பினை நம்ம வந்து முதன் முதல்ல இந்த பேருந்து நிலையத்தை பார்க்குறவங்களுக்கு ஒரு வியப்பாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இந்த பேருந்து நிலையமானது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பேருந்து நிலையம் வந்து செயல்பாட்டுக்கு வந்த பிறகு முதன் முதலாக ஒரு பெரிய பண்டிகை காலத்தை வந்து இந்த பேருந்து முனையமானது கையாண்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி நகர்ப்பகுதியில் அதிகமான போக்குவரத்து நெரிசல் இருக்கிற காரணத்தினால தான் இந்த பகுதியில் வந்து, அதாவது இந்த பஞ்சப்பூர் பகுதியில் இந்த பிரம்மாண்டமான பேருந்து நிலையத்தை வந்து கட்டியிருக்கிறாங்க. முதன் முதல் ஒரு பெரிய பண்டிகையாக சமீபத்தில் நிறைவடைந்த தீபாவளி பண்டிகையின் போது இந்த பேருந்து முனையமானது போக்குவரத்திற்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுத்திருக்கிறது. நாம இந்த வீடியோவில் திருச்சி பஞ்சப்பூரை சுற்றி ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் வந்து எந்தெந்த திட்டங்கள் தற்போது அதனுடைய வேலைகள் வந்து துவங்கி இருக்கிறாங்க, இன்னும் புதிதாக என்னென்ன திட்டங்கள் அங்கே வந்து அறிவிச்சிருக்கிறாங்க என்பது பற்றிய ஒரு சில தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம சேனல்ல நிறைய பேர் இங்க பஞ்சப்பூர் மற்றும் திருச்சியில நிறைய திட்டங்கள் வந்து அங்கே என்னென்ன திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது பற்றிய நிறைய வீடியோக்கள் வந்து நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. அதுல முக்கியமாக திருச்சி பஞ்சப்பூரையும் ஜீயபுரத்தையும் இணைக்கக்கூடிய அந்த செமி ரிங் ரோடு பற்றிய தகவல், அதுக்கப்புறம் பஞ்சப்பூர்ல இருந்து கரூர் பைபாஸ்ல குடமுருட்டியை இணைக்கக்கூடிய வகையில ஒரு புதிய சாலை ஒன்று அமைக்கப்படுது. அந்த சாலைக்கான பணிகள் வந்து துவங்கி விட்டதா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில திட்டங்களும் இந்த பஞ்சப்பூரை சுற்றி நடைபெற இருக்கிறது. அது என்னென்ன திட்டங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்துக்கு பக்கத்திலேயே ஆம்னி பேருந்து நிலையம் மற்றும் டைடல் பார்க் இது இரண்டுமே கட்டப்பட்டு வருகிறது. இதுல ஆம்னி பேருந்து நிலையத்தோட வேலைகள் வந்து இறுதி கட்டத்தில் இருக்கிறது. ஏற்கனவே பாதி வேலைகள் நடைபெறும் பொழுது ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம். தற்போது இறுதி கட்டத்தில் இருக்கு. அது கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை பற்றி ஒரு வீடியோ போடுவோம். அதுக்கு பக்கத்திலே வந்து பார்த்தோம்னா டைட்டல் பார்க்குக்கான முதல் கட்ட வேலைகள் வந்து துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து காய்கறி மார்க்கெட் அமைப்பதற்கான அந்த எந்த இடத்துல அமைய போகுதோ அந்த இடத்துக்கான அமைப்புகளை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப பள்ளமாக இருக்கக்கூடிய அந்த இடத்தை வந்து மேடுபடுத்தி இருக்கிறாங்க. கூடிய விரைவில் அதற்கான கட்டுமான பணிகள் வந்து துவங்க இருக்கிறது. மன்னார்புரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சந்திப்பு பகுதியாக இருக்கிறது. அதனால மன்னார்புரத்திலிருந்து பஞ்சப்பூர் வரைக்கும் உள்ள பகுதியில வந்து பார்த்தோம்னா ரெண்டு பக்கமே வந்து ஃபுல்லாவே வந்து ஸ்ட்ரீட் லைட் வந்து போட போறாங்க. ஏன்னா மன்னார்புரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இப்போ நம்ம வந்து சென்னை, விழுப்புரம் இந்த பகுதியாக வந்தாலும் சரி, அல்லது வந்து நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் வழியாக வந்தாலும் சரி, ராமேஸ்வரம், காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக வரக்கூடிய அனைத்து வாகனங்களும் அனைத்து மக்களுமே வந்து பார்த்தோம்னா மன்னார்புரம் வந்து அதுக்கப்புறம் தான் பஞ்சப்பூர் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இருந்தாலும் இவை மாற்று வழிகள் இருந்தாலும் இந்த சாலை தான் முக்கியமான ஒரு சாலையாக இருப்பதனால இரவு நேரங்களில் ரொம்ப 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 இருட்டாக இருக்கிறதுனால முழுவதுமாக அந்த பகுதியை வந்து ஃபுல்லாகவே ஸ்ட்ரீட் லைட் அமைப்பதற்கான ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. கூடிய விரைவில் அதற்கான வேலைகள் வந்து துவங்க இருக்கிறது.
பஞ்சப்பூர்ல ஏற்கனவே கழிவுநீர் சேகரிப்பு நிலையம் வந்து செயல்பட்டு வந்தது. அந்த கழிவுநீர் சேகரிப்பு நிலையத்துல தற்போது நவீன கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் வந்து அமைத்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது உலக தரத்துல அந்த கழிவுநீரை வந்து பிரித்தெடுத்து அந்த நீரை வந்து பிற பயன்பாட்டிற்கும் வந்து பயன்படுத்த போறாங்க. முக்கியமாக எந்தெந்த திட்டங்களுக்கு அந்த பிரிக்கப்படுகின்ற நீரை வந்து பயன்படுத்த போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த கழிப்பறைகளுக்கு அந்த நீரை வந்து பயன்படுத்த போறாங்க. தற்போது வரைக்கும் வந்து பார்த்தோம்னா 7 MLD அளவுக்கான நீர் வந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. வரும் காலங்களில் 10 MLD அளவுக்கு அந்த நீர் வந்து நீருக்கான தேவை வந்து இந்த பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திற்கு மட்டுமே வந்து தேவைப்படக்கூடிய வகையில் இருக்கிறது. அதனால இந்த பிரிக்கக்கூடிய நீரை வந்து 10 MLD நீர் வரையிலும் இந்த பேருந்து நிலையத்துக்கு வந்து பயன்படுத்த போறாங்க. அதற்கு மேல் உள்ள நீரை வந்து பிற திட்டங்களுக்காக பயன்படுத்த போறாங்க. அது எந்தெந்த திட்டத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்சி மாவட்டம் மணப்பாறையில வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு சிப்காட் வந்து செயல்படுத்தப்பட்டு தற்போது ஒரு சில நிறுவனங்களும் வந்து அங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு நிறுவனங்களும் வந்து மணப்பாறை சிப்காட்டில் வந்து நிறைய அவங்களுடைய கிளைகளை வந்து அமைத்திருக்கிறார்கள். நிறுவனங்கள் அதிகரிக்கும் போது அதற்கான தண்ணீர் தேவையும் வந்து அதிகரிக்கும். அதனால தற்போதே அதற்கான திட்டம் வகுக்கப்பட்டு மணப்பாறையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த சிப்காட்டுக்கு ஒரு பகுதிக்கும், இன்னொரு பகுதி வந்து பார்த்தோம்னா திருச்சி திருவரம்பூரிலே வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே நிறைய கம்பெனிகள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தற்போது புதிதாக ஒரு சிப்காட்டும் வந்து அமைப்பதற்கான வேலைகள் வந்து துவங்கி இருக்கிறது. இந்த இரண்டு பகுதிக்குமே வந்து பார்த்தோம்னா தற்போது காவிரியில் இருந்து எடுக்கப்படுகின்ற நீர் வந்து அங்கே வந்து சென்று கொண்டிருக்கிறது. அதனை வந்து குறைத்தும் இந்த பஞ்சப்பூரில் பிரிக்கப்படுகின்ற அந்த நீரை வந்து இந்த இரண்டு சிப்காட்டுக்கும் வந்து குழாய்கள் மூலமாக அனுப்புவதற்கான ஒரு புதிய முயற்சியை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக அந்த தண்ணீர் தேவையும் வந்து பூர்த்தியாகிறது. மாநகராட்சிக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு வருவாயும் கிடைக்கிறது. வரும் காலங்களில் இந்த பகுதியில், அதாவது இந்த சென்னை மதுரை பைபாஸில் பஞ்சப்பூரில் செமி ரிங் ரோடு சந்திக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து பார்த்தோன்னா போக்குவரத்து நெரிசல் அதிகமாகும் என்பதனால இந்த பகுதியில் ஒரு உயர்மட்ட மேம்பாலம் வந்து கட்டப்படும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து அதற்கான அறிவிப்புகள் மற்றும் ஆய்வுகள் எல்லாமே வந்து முடிவடைந்திருக்கிறது. கூடிய விரைவில் அதற்கான டெண்டர் வந்து வெளியாகும். அதற்கப்புறம் அதற்கான வேலைகளும் வந்து துவங்கும். இந்த பகுதியில் இருந்து ஜீயபுரத்தை இணைக்கக்கூடிய வகையில் ஏற்கனவே வந்து செமி ரிங் ரோட்டுக்கான வேலைகள் பாதி அளவிலே முடிவடைந்து அங்கங்கே பாலங்கள் வந்து கட்டப்பட்டு அது எல்லாமே வந்து அப்படியே கிடப்பில் இருக்கு. கூடிய விரைவில் அதற்கான வேலைகள் வந்து துவங்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. ஆனால் இன்று வரையிலும் அந்த வேலைகள் வந்து இன்னும் துவங்கவில்லை. அதற்கு மாற்றாக புதிதாக அந்த சாலை வந்து கூடிய விரைவில் துவங்கி அதற்கான அதை வந்து முடிச்சிருவாங்க. புதிதாக ஒரு சாலையும் வந்து அமைக்கப்படுது. அதற்கான திட்டங்கள் பற்றி ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது பஞ்சப்பூரிலிருந்து கரூர் பைபாஸில் சத்திரம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கரூர் பைபாஸில் குடமுருட்டியில இருந்து இந்த பஞ்சப்பூரை இணைக்கக்கூடிய வகையில் புதிய ஒரு சாலை வந்து அமைப்பதற்கான ஒரு திட்டத்தை வந்து வகுத்தாங்க. அதாவது நகர்ப்புற மக்கள் வந்து எளிதாக இந்த பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தில் மற்றும் இங்கே அமையவிருக்கின்ற காய்கறி மார்க்கெட் மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கு வந்து செல்லக்கூடிய வகையில புதிய ஒரு சாலை வந்து அமைப்பதற்கான திட்டம் வந்து ஏற்கனவே வந்து அறிவிச்சிருந்தாங்க. அந்த சாலை அமைப்பதற்கான வேலைகள் துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த சாலை அமைப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைம்ல ஃபுல்லாவே வந்து அந்த வேலைகள் வந்து முடிக்க போறது இல்லை, 3 கட்டங்களாக முடிப்பதற்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதுல முதல் கட்டமாக வந்து பார்த்தோம்னா பஞ்சப்பூர்ல இருந்து, அதாவது பஞ்சப்பூர்ல எந்த இடத்துல இருந்து அந்த சாலை வந்து துவங்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே பழைய மதுரை பைபாஸ்ல ராமச்சந்திரா நகர் செக் போஸ்ட் இருக்குது பாருங்க. அந்த செக் போஸ்ட் கிட்ட தான் வந்து அந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுது. அங்க இருந்து அந்த வேலைகள் வந்து துவங்குது. தற்போது முதல் கட்ட வேலைகளும் அந்த பகுதியில் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல் கட்டமாக பஞ்சப்பூரிலிருந்து கருமண்டபம் வரையிலும், இரண்டாவது கட்டமாக கருமண்டபத்திலிருந்து உறையூர் வரையிலும், மூன்றாவது கட்டமாக உறையூரிலிருந்து குடமுருட்டி என 3 கட்டங்களாக இந்த வேலைகள் வந்து முடிப்பதற்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது. இப்ப நாம முதல் கட்ட வேலைகள் நடைபெறக்கூடிய அந்த பகுதியை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். எடமலைப்பட்டி புதூர் ராமச்சந்திர நகர் பகுதியிலிருந்து கருமண்டபத்துக்கு இடைப்பட்ட பகுதியில வந்து பார்த்தோம்னா நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நேராக இந்த பகுதிக்கு வர முடியாது. இந்த சாலை அமைக்கப்பட்டால் இந்த பகுதி மக்கள் மட்டுமல்லாது இந்த பகுதியில் முக்கியமான அந்த கோவில் இரட்டைமலை கோவில் இருக்குது பாருங்க, அந்த கோவிலுக்கு வரக்கூடிய அனைத்து மக்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். இன்னும் ஒரு ஸ்பெஷலான ஒரு திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சாலை மூலமாக இது வந்து நேராக அந்த குடமுருட்டி வரையில் மட்டுமே செல்லவில்லை, பல பகுதிகளுக்கு அந்த சாலை வந்து பிரியுது. முக்கியமாக அந்த ரயில்வே பாலம், இந்த கோரையாற்று பாலம் இருக்குது பாருங்க, ரயில்வே ட்ராக்கு. இந்த ரயில்வே ட்ராக்குக்கு மேலே வந்து ஒரு பாலம் கட்டுறாங்க. அந்த பாலத்துல இருந்து அப்படியே அந்த ஒரு சைடு ரோடு ஒன்று பிரிக்கிறாங்க. பாலத்திலே மேலே வந்து நம்ம பிரிஞ்சு அந்த கோவிலுக்கு செல்லக்கூடிய வகையில ஒரு பாலம் வந்து மிகப்பெரிய அளவில் கட்டப்படுது. தற்போது அந்த பாலம் கட்டுமான பணிகள் நடைபெறக்கூடிய அந்த பகுதியை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த பாலம் வந்து வேலை முடிவடைஞ்சாதான் இது வந்து எந்த வடிவத்துல முழுவதுமாக இந்த பாலம் வந்து அமைக்கப்படுது அப்படிங்கிற காட்சி வந்து நமக்கு வந்து புரிய வரும். புதிதாக அமையவிருக்கிற இந்த மெயின் ரோட்ல இருந்து அந்த ரெட்டமலை கோயில் பகுதிக்கென்று தனியாக ஒரு சாலை வந்து பிரிக்கப்படுது. அப்படி பிரிக்கப்பட்டு ஏற்கனவே இருக்கிற அந்த சாலையை வந்து ஏற்கனவே வந்து ரோடு வந்து ரொம்ப மோசமா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா முன்னாடியெல்லாம் வந்து ரொம்ப மண் ரோடா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த கோயில் வரைக்கும் மெட்டல் ரோடாக மாத்தினாங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த புதிய மெயின் ரோட்ல இருந்து அந்த கோயில் வழியாக பிராட்டியூர் RDO office வரைக்குமே வந்து பார்த்தோம்னா அந்த சாலை வந்து முக்கியமான ஒரு சாலையாக வந்து மாற்ற போறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பதிவை உங்க நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்கில் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.